ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். பாடுபடும் தொழிலாளரின்.
மாவட்ட செயலாளர் மதுரி அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக, வடக்கு ஒன்றியத்தின் சார்பாக சால்வைகளும் மற்றும் மாலையும் அணிவிக்கப்படுகிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வடக்கு ஒன்றியம் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற கூட்டத்திற்கு, சாதனை விளக்க கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள எங்கள் மாவட்டத்தின் சாதனை செம்மல், தமிழகத்தின் கைத்தறி துணித்தூள் துணிநூல் அமைச்சர் அருமை அண்ணன் அவர்களை இந்த கூட்டத்தின் சார்பாகவும் நெமிலி வடக்கு ஒன்றியத்தின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்த இருக்கும் வடக்கு ஒன்றிய செயலாளர் மணிவண்ணன் அவர்களையும் மற்றும் எங்களெல்லாம் இந்த ஒன்றியத்தில் வழிநடத்தி சென்ற முன்னாள் எங்கள் பகுதிக்கு முன்னாள் ஒன்றிய செயலாளர் எஸ் ஜி பெருமாள் அவர்களையும் மற்றும் கழகத்தினுடைய ஒன் ஒன்றிய பொருளாளர் பொன்ரங்கன் அவர்களும் மற்றும் கழகத்தின் துணை செயலாளர்கள் சம்பத், சித்ரா மனோகரன் மற்றும் பொருளாளர் நந்தகோபால் மற்றும் மாவட்ட பிரதிநிதி மற்றும் இந்த பகுதியினுடைய தேர்தல் பொறுப்பாளர் அருமை அண்ணன் சம்பத் அவர்களையும் மற்றும் இந்த விழாவிற்கு சிறப்பாக கலந்து கொண்டு கலந்து கொண்டிருக்கும் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணியின் துணை அமைப்பாளர் அன்பு தம்பி ராம்கி அவர்களையும் மற்றும் வேலிநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் அவர்களையும் இந்த கலை இந்த கிளையினுடைய பொறுப்பாளர்கள் மற்றும் கிளை செயலாளர்கள் அனைவரையும் இந்த கூட்டத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று அமர்கிறேன். தற்போது தலைமையேற்று நடத்துமாறு ஒன்றிய கழக செயலாளர் மணிவண்ணன் அவர்களை அழைக்கிறேன். அதை நான் வழிமுறைகிறேன்.
பெருமையை தேடித்தந்து நமக்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நான்கரை ஆண்டு சாதனை விளக்க விளக்கத்தை எடுத்துரைக்க வருகை புரிந்திருக்கும் மாவட்ட கழக செயலாளர் கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி அண்ணன் அவர்களை நெமிலி வடக்கு ஒன்றியத்தின் சார்பாக வருக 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 என வரவேற்கிறோம். எலத்தூர் கிளை கழகத்தில் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். ஒரு விஷயத்தை இப்போ பதிவு பண்ண விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் கலைஞர் வந்து எங்கள் ஊருக்கு வந்தார். அப்போ வரும்போது ஆற்றுல தண்ணி போகுது, நான் வரமாட்டேன் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். உடனே அவர் சொன்னாராம், அந்த ஊரில் மக்கள் எனக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் அவங்கள போய் பார்த்துட்டு தான் வருவோன்ட்டு. அதனால் அமைச்சர் நேற்று இந்த ஊரில் போகணுன்னு சொல்லி சொல்லும்போது நேற்று காலையிலே எங்கள் நிர்வாகிகளாம் பத்து பேரை வந்து ரோடு எப்படி இருக்குது எது இருக்குன்னு போய் பார்த்தோம். ரோடெலாம் ஃபோட்டோ எடுத்து அமைச்சர்கிட்ட ஒப்புதல் வாங்கிக்கணும், அந்த மாதிரி ரோடு சின்னதாக இருக்குன்னா பரவாயில்ல, அங்கே இருக்கிற மகளிரை அவங்கள வந்து நான் சந்திக்கணும், ரோடு சின்னதாக இருந்தால் கூட என் கார் வரும், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்தாரு. அதை இப்போதான் சந்தோஷமாக நினைக்கிறேன் நான். அமைச்சர் வந்ததுக்கு நீங்கள்லாம் வந்திருந்து அவர் இவ்வளோ தூரம் வரவேற்றது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதனால் எனக்கு பேச வார்த்தையே வரல. இருந்தாலும் நான்கு ஆண்டு சாதனையை அமைச்சர் எடுத்து சொன்னார்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். அதனால் ஒரே ஒரு கொஷின் கேட்குறேன், சொல்கிறவங்களுக்கு நான் ப்ரைஸ் ஐநூறுரூபா தரேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிஎம் முதல்வரான உடனே போட்ட கையெழுத்து எதுமா? ஃபஸ்ட்டு ஏதுமா? உங்கள் பேருமா? என்னம்மா? ரைட்டுமா, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம செய்யறது ஒன்று சொல்லுவாங்க, இந்த கையில் கொடுக்கறது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்ட்டு. இந்தம்மா,
மேல வாங்க, மேல வாங்க.
அது மாதிரி நிறைய பார்த்துருக்கும் போது இவங்களை பார்த்த உடனே அவருக்கு மக முகத்தில் பாருங்க மகிழ்ச்சி, உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க முகத்திலே அந்த பேரானந்தத்தை நான் எதிர் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைவான வருகை புரிந்ததுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லிக்கிறேன். அமைச்சர் அழகா உங்களுக்கு சொல்லுவாரு. தளபதி, நம்ம தங்க தளபதி, வருங்கால முதலமைச்சர், நிரந்தர முதலமைச்சர், நல்லா ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யறாரு. ஒரு ஒரு வீட்டில் நீங்க நல்லா பாருங்க, உங்க வீட்டில் நீங்க பயனாளி இல்லை, உங்க பசங்க படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பஸ் பாஸ், பொண்ணு படிக்கிறான்னா பொண்ணுக்கு, அது மாதிரி வயசானவங்க இருக்கிறாங்க அவங்களால போக முடியல அப்படின்னாக்கா இல்லம் தேடி மருத்துவம், தாய்மாநர் திட்டத்தில் வீடு வீடா ரேஷன் கடையை கொண்டு வரக்கூடாதுன்னு அறுபது வயசுக்கு மேலே யார் இருக்காங்களோ, எவ்வளோ பேர் வந்தாங்க, எவ்வளோ பேர் செய்யல. ஆனால் இவ்வளோ அவ்வளோ சாதனையா ஒவ்வொருத்தரையுமே கேட்டு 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 பண்ணியிருக்காரு. இதே ஆட்சியில் போன முறை கொரோனா பீரியட்ல எதிர்கட்சியாக இருக்கும்போது இவர் ஐயாயிரம் கேட்டார். எடப்பாடி அண்ணனா ஐயாயிரம் கேட்டார், அவங்க தரல. நீ வந்திருக்கல, நீ என்ன கொடுக்குறன்னு பார்க்கலான்னு சொன்னார். அப்போ இந்த அக்கா சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் கையெழுத்து அதுக்கு போட்டார். ஒரே நாள்ல அஞ்சு கையெழுத்து போடுறாரு. ரெண்டாவது கையெழுத்து கொரோனா நிதி நிவாரணமா ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கொடுக்க சொல்லி போட்டார். இப்போ மக்களுக்கு என்ன செய்யணுமோ தேடி தேடி மக்களை போய் பாரு, மக்களோட மக்களா இருங்க.
இன்று என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்றது ஒரு ஒரு பூத்துக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆணையிட்டு அந்த பூத்தில் இருக்கிற மக்களை சந்தித்து இந்த அரசு மக்களுக்கு என்னென்ன செஞ்சிருக்கு திட்டங்களை சொல்லணும். அதே மாதிரி என்ன தேவை இந்த பூத்தில் இருக்கிற மக்களுக்கு என்ன தேவைன்னு தான் இந்த கூட்டம், வேற ஒன்றும் இல்லை. பொதுவாகவே உங்களுக்கு தெரியும், மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்று இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா முடிய போகுது. இன்னும் அஞ்சு வருஷத்து அஞ்சு வருஷம் இன்னும் மூணு நாலு மாதம்தான் இருக்கு. இந்த ஆட்சி பொறுப்பேற்கும் போது தமிழ்நாட்டு நிலைமை பற்றி உங்களுக்கு தெரியும். அவர் ஆட்சி பொறுப்பேற்கும் போது தமிழ்நாட்டில் ரெண்டாவது கொரோனா, முதல் கொரோனா இருந்துச்சு, அப்போ அவர் எதிர்கட்சி தலைவர். ரெண்டாவது கொரோனா அன்னைக்கு தமிழ்நாட்டு நிலைமை என்ன தெரியுமா? முப்பத்தி ஆறாயிரம் பேர் ஒரு நாளைக்கு பாதிப்பு. அது ஆட்சி பொறுப்பேற்ற உடனே நாங்கள்லாம் மந்திரி பதவி ஏற்றோம். ஆனால் எங்கள் துறைக்கு நாங்கள் அனுப்பலை. அவர் ஒருத்தொருத்தருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தார். அவர் ஒரு சபதம் எடுத்தார், மக்களை கொரோனாலேருந்து எப்படி காப்பாற்றுறது, கொரோனா வராததுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி ஒரு ஒரு அமைச்சருக்கு அந்த துறைக்கு அனுப்பாத ஒரு பொறுப்பு கொடுத்தார். எனக்கு வந்து வேலூர் மாவட்டம்னா பதிமூணு தொகுதி, அப்போது கிருஷ்ணகிரி மாவட்டம் பொறுப்பு அமைச்சர், அது ஒரு ஆறு தொகுதி, பத்தொன்பது தொகுதி. எங்களுக்கு என்ன வேலைன்னா ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கே பெட்டுங்க இது இருக்கா, ஆக்சிஜன் இருக்கா, அது என்னென்ன தேவை, இது சொல்கிறது தான் எங்களுக்கு. ராவும் பகலும் ரெண்டே மாதத்தில் தமிழ்நாட்டிலவே கொரோனான்னு இல்லாத ஆக்கின ஒரு முதலமைச்சர் யாருன்னா அவர் தான் மு க ஸ்டாலின். தமிழ்நாட்டில் அது அப்படின்னு கொரோனான்றது அன்றைக்கி தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா மட்டும் இல்லை, உலகம் பூரா கொரோனா. அதே மாதிரி முதல் முதல் கொரோனா வரும்போது நம்ம வந்து பஸ்ஸு ஓடாது, நம்மளாம் வீட்டு விட்டு வெளியே போக முடியாது முதல் கொரோனா அப்போ. அப்போ இவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். அப்போ அந்த அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சார், மக்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுன்னு சொன்னார். ஆனால் அவங்க கொடுத்தாங்களா? கொடுக்கல, ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அதுக்கு தான் தேர்தலுக்கு முன்ன என்ன சொன்னாருன்னா, நான் ஆட்சிக்கு வந்தால் அந்த நாலாயிரம் ரூபாய் ஜூன் மூணாம் தேதி கலைஞர் பிறந்த நாளைக்கு கொடுக்குறான்னு சொன்னார். ஆட்சிக்கு வந்தார், ஜூன் மூணாம் தேதி வரைக்கும் காத்துன்னு இல்லை. ரெண்டு தவணையாக உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் பதினாறு பொருள் சேர்த்து கொடுத்த தலைவர். இப்போ சொன்னார், இப்போ ஒரு ஐநூறுரூபா அவர் இதோட கொடுத்தார். தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி, மகளிருக்கு இலவச பஸ் பாஸ் முதல் கையெழுத்து போட்டார்.
அதுக்கு பிறகு இன்னொரு தேர்தல் அறிக்கையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடு, கலைஞர் குடும்ப தலைவர் கொடுக்குறாங்க. அது கொஞ்சம் லேட் ஆச்சு. காரணம், ஆட்சி பொறுப்பேற்ற உடனே அந்த ஆட்சியாளர் பத்து வருஷத்துல கஜானா காலியாகிட்டு இருந்தாங்க. அது சரி பண்ணி முதல்ல முதல் ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் பேர் கொடுத்தார். பிறகு நிறைய விட்டு போயிருந்துச்சுன்னு சொல்லி இப்போ ஒரு பதினேழு லட்சம் பேர் கொடுத்து ஒரு கோடி முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு இப்போ மகளிர் உரிமை தொகை. இன்னும் யாருன்னா ஒன்று ரெண்டு விட்டு போனால் கூட கொடுக்க போகிறாங்க, அதில் எந்த வித சந்தேகம் கிடையாது. அதே மாதிரி காலை உணவு திட்டம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை, வாணியம்பாடி, ஆம்பூர் அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வேலைக்கு போகிற யாரோ தாய்மார்கள் தான். அவங்க காலையில் நான் அது பஸ் வரும், அந்த கம்பெனி பஸ்ஸு, அந்த கம்பெனிக்கு போகிறது வேலைக்கு ஏழு மணிக்கு. அதுக்குள்ளே அந்த அம்மா ஏந்து அந்த பிள்ளைங்களுக்கு டிஃபன் ரெடி பண்ணிட்டு கொடுத்தா தான் ஸ்கூலுக்கு போக முடியும். அதெல்லாம் சிந்திச்சார். சிலர் தாய்மார் முடியாத போகிறாங்க, அது பட்டினியோட போகுது. அதெல்லாம் சிந்திச்சு தான் இந்த தாய்மார்கள் கஷ்டத்தை சிந்திச்சு அது காலை உணவு திட்டத்தை ஆரம்பித்தார். இதெல்லாம் சாதாரண திட்டம் இல்லை. இந்த திட்டம் ஆரம்பித்த உடனே நம்ம இந்தியாவில் ஆரம்பிக்கல, இன்னைக்கு எல்லாமே ஒரு பின்பற்றுறாங்க. கனடா நாட்டில் ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்று சிந்திச்சு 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 பண்ணுறாரு. யார் யாருக்கு என்ன தேவை, அது மகளிருக்கு தான் முக்கியத்துவம். கலைஞர் போல் ஒரு மகளிருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறார். எதுக்காக கூட சொன்னாங்க நிறைய பேர், கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் குடும்ப தலைவிக்கு தானே கொடுக்குறாங்க. இப்போ குடும்ப தலைவர் நாங்கள் இருக்கிறோம்ல, எங்ககிட்ட கொடுக்கக்கூடாதா? என்னம்மா சிரிக்கிறீங்க? எங்க கிட்ட கொடுத்தா என்ன ஆகும்? வருமா வீட்டுக்கு? வராது. சாதாரண நீங்க மட்டும் இல்லை, சாதாரண குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, ஏழை குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, எங்கள் மாதிரி இருக்கிறவங்க வசதியாக இருக்கிறவங்க கூட என்னே எடுத்துங்க, நான் ஒரு மந்திரி, எனக்கு குடும்பம் பற்றி தெரியுமான்னா சத்தியமாக தெரியாது. என் பொண்டாட்டிக்கு தான் தெரியும். இல்லைங்க, யார் வீடாக இருந்தாலுங்க அது ஒரு யார் இருந்தாலும் அந்த பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பணும், என்ன தேவையோ செய்யணும்னா அந்த தாய்க்கு தான் தெரியும். அதுக்கு தான் அந்த குடும்ப தலைவிக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். இந்த குடும்ப தலைவி கிட்ட ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் குடும்பம்னு அர்த்தம், ரெண்டாயிரம் கொடுத்தாலும் குடும்பம்னு அர்த்தம், அஞ்சாயிரம் கொடுத்தாலும் குடும்பம். எப்படி எப்படி அது செய்யணும்னு எழுதி கொடுத்து நான் பட்டினியாக இருந்துட்டு என்ன செய்யணுன்றது அவங்களுக்கு தான் தெரியும். அதுக்கு தான் குடும்ப தலைவிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். எது எடுத்தாலும் குடும்ப தலைவி. கலைஞரோட சொத்துல சம பங்கு, மகளிர் இந்த இப்போ வந்து மகளிர் குழு எண்பத்தொம்பதுல அவர் தான் ஆரம்பித்தார். இன்றைக்கி எவ்வளோ முக்கியமாக எவ்வளோ பண்ணுறாங்க. அதனால தான் முக்கியத்துவம் மகளிர் கொடுக்குறது, தாய்களுக்கு கொடுக்குறது. இன்றைக்கி அதே மாதிரி உள்ளாட்சி தேர்தல் எடுத்துங்க, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஆறு முனிசிபாலிட்டி, ஆறு முனிசிபாலிட்டியில் அஞ்சு முனிசிபாலிட்டியில் சேர்மன் யாருன்னா லேடிஸ், பெண்கள். ஒரே முனிசிபாலிட்டி வெஷார் முனிசிபாலிட்டியில் ஆண். ஐம்பது பர்சன்ட் இன்னைக்கு மகளிர். அது மாதிரி ஒன்றொரு திட்டம் சாதாரண திட்டங்கள் இல்லை, இது ஒன்று ஒன்று ஆரம்பிச்சு. இப்போது உங்களுக்கு தெரியும், உங்களோட ஸ்டாலின் கேம்ப் நடத்துனாங்க, அங்கே நடத்துகிறாங்க. அதுக்கு போனீங்களா? மனு கொடுத்தீங்களா? அப்போ என்ன பண்ணுறாங்க, சாயந்தரத்துக்குள்ளே என்னென்ன பண்ண சின்ன சின்னது கொடுத்தா அன்றைக்கி ஈவினிங்கே கொடுத்துட்றாங்க. இல்லைன்னா சாய் மூணு ஒரு மாதத்துக்குள்ள உங்கள் மனுங்களுக்கு தீர்வு காண முடியும். ஓட்டு போட்டவனுக்கும் நான் தான் முதலமைச்சர், ஓட்டு போடாதவனுக்கும் நான் தான் முதலமைச்சர். ஓட்டு போடாதவனுக்கு சிந்திக்கணும்னார். அதே மாதிரி மக்களுக்கு எங்கெங்கே அடிப்படை வசதிகள், இப்போ சொன்னாங்க சின்ன ரோடு பெரிய ரோடுன்னு, அதெல்லாம் கிடையாது. எங்கே தேவையோ அங்கே செய்வாங்க அதிகாரிகள். சொல்லிட்டா எங்ககிட்ட அது வந்து தெரியப்படுத்தினா உடனடியாக. அதுதான் இவருக்கு பேர் திமுக தலைவர் இல்லை, அவர் மக்கள் தலைவர் ஆகிட்டார் இப்போ. அந்த அளவுக்கு மகத்தான திட்டங்கள். அதுக்கு தான் கல்விக்கு எதுக்குமே கல்வி சுகாதாரத்தை முக்கியத்துவம் கொடுக்கணும். பசங்களுக்கு படிக்கிறதுக்கு உங்களுக்கு சாதாரண ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிச்சுட்டு வீட்டில் இருந்துடுவாங்க, காலேஜுக்கு அனுப்ப மாட்டாங்க. அந்த கஷ்டத்தை உணர்ந்து இப்போ ஆயிரம் ரூபாய் மாதம் கொடுக்குறோம். எந்த காலேஜில் ஒன்றும் பிரச்சனை. இந்த மாதிரி சிந்திக்கிற சக்தி. அதே மாதிரி கலைஞர் ரெண்டாயிரத்தி பத்தில் தான் குடிசை இல்லாத மாநிலம் ஆக்கணும்னு பார்த்தார் தமிழ்நாட்டில். அவர் போனோன்னா அந்த ஆட்சி வந்தது, அதை ஸ்டார்ட் பண்ணால் அப்படியே விட்டு போச்சு. இவர் வந்த உடனே எப்படி பேர் வைக்கிறார் பார், கலைஞர் கனவு இல்ல திட்டம் வச்சு கிட்ட கிட்ட போனோமா வருஷம் மூணாயிரம் வீடு நம்ம மாவட்டத்தில், இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு அவ்வளோ வீடு இப்போ நம்ம இலவசமாக கொடுத்துருக்கோம். அது மாதிரி ஒன்று ஒன்று சிந்திச்சு ஒரு ஒரு திட்டத்தையும் அன்பு கரங்கள். என்ன அன்பு கரங்கள்?
என்னம்மா அது அன்பு கரங்கள்? தாய் தந்தை இறந்த பிள்ளைங்களுக்கு மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் பதினெட்டு வயசு வரைக்கும் அவன் படிக்கிறதுக்கு கூட அவங்களே பார்த்து. இப்போ ஒன்றும் இல்லை, நேற்று நேற்று இப்போ க உங்களுக்கெல்லாம் டோக்கன் கொடுத்துட்டாங்களா? நாளைக்கு கொடுத்தாச்சா? வாங்கிட்டீங்கல்ல? அதை வாங்கினா மூணாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. அதுக்கு தான் தலைவர் இதில் தப்பு நடக்கக்கூடாதுன்னு கேஷாக கொடுக்க சொல்லிக்கிறார். கவரில் போட்டு இல்லை, எண்ணி எண்ணி தான் நீங்கள் வாங்கணும். அது மட்டும் இல்லாத, அது மட்டும் விட்டுட்டு அந்த ரூபா வாங்கின்னு வந்துடக்கூடாது. வேஷ்டி சேலை ஒரு ஒரு குடும்ப அட்டைக்கு ஒரு வேஷ்டி மட்டும் இல்லை, வேஷ்டி சேலை சேர்ந்து தான் வாங்கணும். விட்டுட்டு ஒரு நல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துட்டு இருக்குது. ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ சுகரு, ஒரு கரும்பு, இது வாங்கின்னு வரணும் உங்களுக்கு. அதுதான் இது. இப்போ ஒரு அம்மா போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறாங்க இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷனில். தாய்மார்களை கார்டு க இதெல்லாம் க யார் கையில் வச்சுருக்கிறீங்க? நீங்கள் தானே வச்சுருக்கிறீங்க. வீட்டுக்காரர்கிட்ட கொடுக்கலையா? தயவு செய்து கொடுத்து கொடுத்துட்டு போறீங்க. ஒரு அம்மா நிஜமாக தான் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்குது. அந்த டோக்கன் வாங்கின்னு போயிட்டு அவர் வீட்டுக்காரர். எதுக்கு வாங்கணும் போ தெரியுமா? அது அந்த மூணாயிரம் ரூபாய் அவன் கைக்கு போயிடுச்சுன்னா மூணு நாளைக்கு அவனை பார்க்க முடியுமா? ஆ, உஷாரா இருங்க. வீட்டுக்காரர் அனுப்ப அனுப்பாதீங்க. நீங்கள் வாங்க, பிள்ளைங்களெல்லாம் நம்ம காப்பாற்றணும், நம்ம குடும்பம் பார்க்கணும். இப்போ எதுக்கு உங்களை புரிய வைக்கிறேன்னா, கல்வின்றது ஒரு மனிதனுக்கு எதுக்கு முக்கியத்துவம் கூட ஓரளவுக்கு படிக்கணும்னு ரெண்டாயிரத்தி ஆறில் கலைஞர் ஆட்சிக்கு வரும்போது சொன்னார். எட்டாவது படிச்சிருந்த ஒரு பெண்மணி திருமண உதவி கொடுக்குறேன்னு சொன்னார். நான் ரெண்டாயிரத்தி ஆறில் நான் சட்டமன்ற உறுப்பினர் தான். நாங்கள்லாம் போய் கேட்டோம், நீங்கள் கொடுத்தது ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்ணுக்கு குடும்பம் இது திருமண உதவி, நீங்கள் அதுக்கு என்ன அது கண்டிஷன் வைக்கிறதுன்னு சொன்னோம். அப்படியாவது அந்த பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்க அந்த தாயிங்க. எதுக்காக? அதுவும் கேட்டார். ஓரளவுக்கு ஒரு மனிதனுக்கு சிந்திக்கிற சக்தி ஒரு நல்லது கெட்டது. இப்போ அரசு, இந்த அரசு யார் அரசு? திமுக அரசு. இதுக்கு முன்னே ஏடிஎம்கே அரசு. எந்த அரசு இருந்தாலும் எதுக்கு அங்க கஜானா இருக்கிற பணம் யார் பணம்? யாரு? நம்ம கட்டுற நம்ம கட்டுற நீங்க சின்ன பொருள் வாங்கினா கூட டேக்ஸ் உண்டு. நம்ம கட்டுற வரி பணம், மக்கள் பணம் அது. இல்ல சொல்றது மக்கள் அதுக்கு தான்மா மக்கள் பண்ண வீணாக்காத மக்களுக்கு திட்டம் மூலியமாக வந்து சேர்த்து இதுக்கு முன்னே இருக்கிறது அந்த மாதிரி சேர்க்கலை. அது உதாரணோட சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி ஆறில் கலர் டிவி கொடுத்தோமா? தலைவர் கொடுத்தாரா? இன்னும் ஒரு டிவி ஓடுதா? அவங்க வந்து இது கொடுத்தாங்கல்ல, மிக்சி கிரைண்டர் ஃபேனு, எங்கன்னா ஓடுத காயலங்கடைக்காரோட வாங்க மாட்டேன்றான். இல்லை, அதுதாங்க உண்மை. இப்போது ஒரு சின்ன உதாரணம். இந்த முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே கல்வித்துறை அமைச்சர் மகேஷ்ன்னு ஸ்கூல் பசங்களுக்கு பேக் கொடுப்போம்ல ஃப்ரீயா, அந்த பேக் அவங்க போட்டு மிச்சமாயிட்டு இருந்துச்சு. இவர் முதலமைச்சர்கிட்ட நேராக போகிறார். போயிட்டு இத்தனை பேக் மிச்சமாயிக்குது, இது என்ன அதில் என்ன அதில் வந்து அந்த அம்மா அந்த முதலமைச்சர் ஃபோட்டோக்கு இது, அவங்க தலைவர் அம்மா ஃபோட்டோக்கு இது, நான் எப்படி கொடுக்குறதுன்றார். அவர் கேட்டார், இந்த வேல்யூ என்ன ஆகிருக்கும்னு. ஒரு இருபது கோடி ஆகும். அப்போ அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? தம்பி, இந்த பணம் உன் பணம் கிடையாது, என் பணம் கிடையாதுடா, மக்கள் கட்டுற வரி பணம் தான். அப்படியே குட்டா நமக்கு என்னடா, மக்கள் பணம் வீணா கூட அப்படியே குடுறான்னு. அதுதான் ஒரு தேர்தல் எதுக்கு வருது? ஒரு நல்ல தலைவனை, மக்கள் நல்ல தலைவனை தேர்ந்தெடுத்து மக்கள் வரி பணத்தை வீணாக்கல திட்டங்கள் மூலமாக சேரணும். இத்தனை திட்டங்கள் வருதுன்னா எங்கே எப்படி வந்துடுச்சு? இதுக்கு முன்னே எதுக்கு வரல? பத்து வருஷமாக இதுக்கு வரல, இப்போ நாலரை வருஷத்தில் இப்படி எவ்வளோ வருது? அந்த மாதிரி நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா அன்னைக்கு தான் அன்னைக்கு தான் நம்ம குடும்பம் மட்டும் இல்லை, நம்ம ஊர் மட்டும் இல்லை, நாடே அன்னைக்கு தான். அன்னைக்கு இது என்னைக்கு அந்த சிந்தனையோடு நீங்கள் கரெக்டாக செயல்படுறீங்களா, யாரால இருந்தாலும் சிந்திச்சு பண்ணீங்கன்னா மக்களை பார்த்தா யாரான பயப்படுவாங்க. ஐயோயோ நம்ம ச மக்களுக்கு சரியாக செய்யலைன்னா அந்த ஊருக்கு நம்ம போக முடியாதுடா என்ற எண்ணம் வரணும். அந்த எண்ணத்தை நீ நீங்கள் இருந்தீங்கன்னா நம்ம நாடு எங்கோ போயிடும், நம்ம குடும்பம்ல எங்கோ, நம்ம பசங்கள்லாம் எப்போ படிக்க போகிறோம். அதனால் சிந்திங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் தாய்மார்களும் ரொம்ப உஷாரான ஆளுங்க. எங்கள் மாதிரி ஆளுங்க மாதிரி இருக்க. நாங்கள் கடைக்கு போனால் நாங்கள் அஞ்சு ரெண்டு செகண்டோட இருக்க மாட்டோம். உள்ளே போகிறோம், வெளியே வந்துடுவோம். வாங்கிக்கணும் எதனா பொருள் வேணாம். உங்களை உள்ள விட்டு அப்படியே போகிறீங்க. புடவை வாங்க போங்க, எல்லா புடவை எடுத்து போட்டு ஒரு புடவை வாங்குறதுக்கு அவ்வளோ நேரம் ஆகும். முடிஞ்சால் அந்த கடைக்காரனை பைத்தியக்காரன் ஆகிட்டு வந்துடுவீங்கல்ல. இல்லை, அதே மாதிரி இப்போ பொங்கல் வருது இல்லை, பானை வாங்க போகிறீங்களா? பானை வாங்குறீங்களா இல்லையா? பொங்கலுக்கு போய் நேராக போய் பானை தூக்கின்னு வந்துடுறீங்களா? தட்டி பார்த்து வாங்கின்னு வர்றீங்கல்ல. அது போட்டோம். இந்த கருவாடு கடை அங்கே இருக்கும், இங்கே நாற்று அடிக்கும். இங்கே இருக்கும்போது நாங்கள்லாம் கிட்ட கூட போக மாட்டோம். நீங்கள் போய் கிட்ட பார்த்து மூக்கு எடுத்து அதை எடுத்து பார்த்து மூக்கில் வச்சு நல்ல கருவாடை கருவாடை பார்த்து வாங்குறீங்கல்ல.
ஒன்றும் வேணாம், அந்த வாக்கு சீட்டு கையில் வச்சுக்கிட்டு ஒரு செகண்ட் சிந்திங்க. பத்து வருஷமாக என்ன நடந்தது, இந்த ஆட்சி வந்து அப்போ நாலு அஞ்சு வருஷத்தில் என்ன நடந்தது, என்ன திட்டங்கள் நம்ம நடந்தது, அந்த மாதிரி சிந்திச்சு வாக்கு யாராக இருந்தாலும்.
துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே காடுகளைந்து கழனி உழுந்து காடுகளைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன்.